சர்க்கஸா அது இதுல மேலே ஏறி கிஷான் கீழே நிக்கிறேன். சரன்னு வந்துருச்சு. ஒரு செகண்ட்ல டக்குனு விளையாண்டாவுல ஓடிடுச்சு. ஆஷிகா அப்புறம் வந்ததுக்கு இப்பதான் வருது. நீ ஏறி வா, மேல ஏறி வா. நீனு பின்னாடி பேபி வரா, இறங்க முடியாது, மேலே ஏறணும். ஏ, இங்க இங்க ஒரு ஆள் மேல ஏறுறது. விடியடா விடியடா. Ready start, one two three. கையை நீட்டினாதான் வருவாளாம். ஒரு வாட்டி இதுங்க விளையாடுறதுக்கு கையை அப்படி நீட்டுங்கட நின்னு அப்படி நின்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் விடுதுங்க. எனக்கு சார்ந்து மூஞ்சி போயிருக்க. இங்க இருந்து எப்படி ஏற சொன்ன? ஆனா சின்ன பிள்ளைதாப்பா, நம்ம எப்படி சொல்றோமோ அப்படியே தலைகீழா செய்யுங்க. இது ஒரு ஆள் முடியுமே. ட்ரெஸ் வாயில வச்சு கடிச்சுக்க, அப்பதான் ஏற முடியும். பாத்தீங்களா? அப்படியே அக்குரேட்டா வச்சுக்கோங்க. நம்ம என்ன சொல்றோமோ அப்படியே அச்சு அசலா தலைவிழா செய்யுங்க. இதுக்கு ஒரு நாளாவே பிச்சை வாங்க, அங்க போய் உட்காந்து. அங்க அங்க மண்ணுல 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 கீழே இறங்கி. கிஷோர் நினைக்கிறேன். ஆ பேபி வச்சா அந்த வச்சா வச்சா தளிக்க தளிக்க தளிக்கலாம் வர. இன்னைக்கு வந்து நம்ம அக்கா ஊருக்கு வந்திருக்கோம். ஏன் பார்க்கு பாருங்க, இது பார்க்கு, இது குளம், தெப்ப குளம். குளத்துக்குள்ள தாமரைப்பூ பூத்திருக்கு. இதுதான் சலசலங்குது. இதுல என்ன கொடி? சங்குப்பூ தானே. வாவ், சங்குப்பூ.
இந்த பூ என்ன பூன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சங்குப்பூ தான் நினைக்கிறேன். இந்த பூ என்ன பூன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சங்குப்பூ தான் நினைக்கிறேன். சங்குப்பூ தானே, பார்த்தா அப்படிதான் தெரிகிறது. நான் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த செடி அதுதான் நினைக்கிறேன். எடுத்ததை எடுத்து எடுத்து வைக்கவும். பறிச்சாச்சு. இங்கே அப்படின்னா நிறைய பூ இருக்கு. இங்க பாருங்க, இங்க உள்ளெல்லாம் இருக்கு. தாமரை பூ நல்லா இருக்கு. பார்த்தா ஆழம் இல்லாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஆழம் அதிகம். ஃபோன் வந்துருச்சு, ஃபோன் வந்துருச்சு.
என்ன சொன்னாங்க?
ஆ, உங்க அத்தை வந்தாங்க, வரணுமா?
சரி, வா, வா. என் அம்மா போயிடுச்சாங்க.
உங்க அம்மா ஃபோன் முடிச்சு வந்து போமா. ஹாய் சொல்லு. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ ஆமா, நீ வரலையா? போறியானா? நீ வரலையா? அப்பனா மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. இல்ல நான் அப்ப போல, அப்புறமா தான் போறேன், ஏறு.
தள்ளிக்க, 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 தள்ளிக்கிறா, தள்ளிக்கிறா. தள்ளிக்கடா.
ம் ரெடியா? Ready, one two three.
Four, five, six, seven, eight. One,
ஏ தர்ஷினி, அப்படிலாம் வரக்கூடாது.
குப்பரை தொழுகக்கூடாது அப்படியா?
ஆ, அண்ணனை பிடிக்கிற மாதிரி வரக்கூடாது. நீயால வரணும், சரியா?
வா, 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 வா. அப்ப ஏன் ஏறின?
பின்னாடி அண்ணன் வர மாதிரி ஏறி வாழ. அக்கா வருது பின்னாடி.
ஏய் வா, இங்க வா.
மேலே ஏறி வா, கீழே இறங்க முடியாது, மேலே ஏறி வா.
ஏய் வா, ஏய் வா.
சரி, ஓகே. வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, அழைப்பு வந்து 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 விட்டது. இத்துடன் வீடியோவை முடித்துக்கொள்வோம் லைவை. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட மெம்பர்ஷிப் ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு அஞ்சு பேர்த்துக்கு special offer plus special gift காத்து கொண்டிருக்கிறது. யார் அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு அதிர்ஷ்டசாலின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Okay, bye.